நடிகர் அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா படத்துக்கு படம் பார்க்க வந்த ஒரு பெண் தேட்டர் வளாகத்திலேயே மூச்சு திணறி இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அந்த ஸ்டேட் முழுசும் பயங்கரமான பரபரப்பை கிளப்புனுச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, நடிகர் அல்லு அர்ஜுனை பத்தி சட்டசபையில ரேவந்த் ரெட்டி சிஎம் பேசுற அளவுக்கு போச்சு. இனிமே தெலுங்கு சினிமாவுக்கு நான் உதவி பண்ண போறதில்ல, நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் தெலுங்கு சினிமாவுக்கு எந்த மானியமும் கொடுக்க போறதில்ல, ஸ்பெஷல் ஷோலாம் கொடுப்பாங்கல்ல, இனிமே நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பயங்கரமா ஒரு சட்டசபையிலே பேசினாரு. ஒரு பக்கம் அல்லு அர்ஜுனுடைய ஃபேமிலி, அல்லு அர்ஜுன்லாம் இதனுடைய பர்சனல் ரிவெஞ்சு, இதுக்கு முன்னாடி வேற ஒரு காரணம் இருக்கு, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு அவர் பிரஸ் மீட்லாம் பண்றாரு. ஒரு நாள் சிறைக்கு போயிட்டு வந்தோடனே அல்லு அர்ஜுன் எப்படி இருக்காரு அப்படின்னு பாக்குறதுக்காக அவர் கூட இருந்த சக நடிகர்கள், ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாம் அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு படையெடுத்த ஒன்றும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு போய் பொதுமக்கள்லாம் கல்லை தூக்கி அடிக்கிறாங்க, தக்காளி தூக்கி அடிக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடைபெறுது. இது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட அந்த இறந்து போனுச்சுல ஒரு பெண், அந்த பெண் சம்பந்தமா இன்னைக்கு ஒரு வீடியோ ஸ்ப்ரெட் ஆகி அது பயங்கரமான பேசு பொருளா மாறி இருக்குது. எல்லாருக்குமே கண்ணீரை வர வச்சிருக்கு. இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா ஒண்ணு வெளியாகி பயங்கரமான ஹிட் அடிச்சது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி pushpa 2 படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் உருவாகி இருந்துச்சு. இந்தியா முழுவதும் ஒரு பேன் இண்டியா ஸ்டாராகவே மாறி போனார் அல்லு அர்ஜுன் சொல்லலாம். அந்த நிலையில தான் தெலுங்கானால இருக்கிற சந்தியாங்கிற ஒரு தேட்டருக்கு இவர் ஸ்பாட் விசிட் பண்றாரு. அப்படி பண்ணும்போது ஒரு பெரிய நடிகர், அதுவும் புகழ்வாய்ந்த நடிகர் வர்றாரு அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே அந்த இடத்துல ரசிகர்கள் கூட்டம் அதிகரிச்சு அதனால ஒரு பொண்ணு மூச்சு திணறி இறந்து போனாங்க. போலீஸ் போய் இந்த தகவலை சொல்லும் பொழுது, இல்ல இல்ல நான் படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் வெளில போவேன் அப்படின்னு பொறுப்பு இல்லாம இந்த நடிகர் பேசிட்டாரு அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லப்பட்டது. இது கொஞ்சம் கொஞ்சமா உருவெடுத்து உருவெடுத்து ரெண்டு பக்கம் பேசி பேசி இப்படி ஒரு நடிகர் நடந்துக்க கூடாதுன்னு சொல்லி அவர் மேல கேஸை ஃபைல் பண்ணி ஒரு நாள் சிறைக்கும் போயிட்டு வெளில வந்துட்டாரு. இந்த சூழல் தான் அல்லு அர்ஜுன் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நான் தேட்டருக்கு போனது உண்மை, ஆனா போலீஸ் இப்படி ஒரு தகவலை சொன்ன உடனே நான் வந்து வெளியில வந்துட்டேன் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. ஆனா உண்மை என்னன்னா, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டிருக்காங்க. அதுல இந்த தகவலை சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் அல்லு அர்ஜுன் அந்த தேட்டர்ல இருந்து வெளியில போறாரு. முழு படமும் பார்த்துட்டு தான் போனாரு. அல்லு அர்ஜுனுக்கு தன்னுடைய படம் பார்க்க வந்த ஒரு பெண் இப்படி மூச்சு திணறி இறந்து போயிட்டாங்கிற இந்த தகவலை விட அந்த நாள் இப்படி ரசிகர்களோட சேர்ந்து படம் பார்க்கறது, இந்த படத்தை பப்ளிசிட்டி பண்றது, இதை வைரல் பண்றதுங்கிற இந்த மூடுல தான் அன்னைக்கு ஃபுல்லா இருந்திருக்காரு. ஒரு பொதுமக்களுடைய உயிருக்கு இவ்வளவுதான் மதிப்பு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது அப்படின்னு இந்த செயலை எதிர்க்கிற மக்கள்லாம் இதை சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வேற வேற காரணங்கள் இருக்கு அப்படிலாம் சொல்லப்படுது. ஒரு சிறைக்கு போனவர் இவர் மேல ரிப்போர்ட் ஆயிருக்குது, இவர் பொறுப்பு இல்லாம வந்துட்டாரு அப்படின்னு. அது பர்டிகுலரா இந்த சந்தியா தேட்டரு அப்படிங்கிறது ஒழுங்கான எக்ஸிட் இல்லை, அதுக்கு இவ்வளவு பெரிய ஸ்டார் வந்தாங்கன்னா பொதுமக்கள் உள்ள வர்றதுக்கும் வெளில போறதுக்கும் அந்த பாதை ரொம்ப சின்னதா இருக்கு, அதனால வர வேணாம்னு நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. அதுக்கு தேட்டர் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அல்லு அர்ஜுன் வர்றதா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு பிளான் இருந்தது, நாங்க சொல்லி முறையா கவர்மெண்ட்டை பர்மிஷன் கேட்டிருந்தோம் அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னவங்க இப்ப டகால்னு அவங்க பெல்ட் அடிக்கிறாங்க, நாங்க வந்து பர்மிஷன்லாம் வாங்கல, திடீர்னு தான் அல்லு அர்ஜுன் வந்துட்டாரு, இப்படி ஒரு திடீர்னு நடந்த ஒரு சம்பவம் தான் இது, நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி தேட்டர் தரப்புல இருந்தும் இந்த தகவலை அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுக்கு பின்னாடி அல்லு அர்ஜுனுடைய இந்த விஷயத்துக்கு பின்னாடி அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு வீட்டுல போயிட்டு யாரு இந்த கல் எடுத்து அடிச்சது, தக்காளி எடுத்து அடிச்சது அப்படின்னா, ஏற்கனவே இந்த சிஎம் ரேவந்த் ரெட்டிக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் பழைய பனிப்போர் ஒண்ணு இருக்குது. அதாவது இந்த புஷ்பா படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில ஒரு ப்ரெஸ் மீட்டு, இன்னொரு பெரிய ஸ்டேஜ் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாரு. அந்த ரெண்டு ஃபங்க்ஷன்லையுமே சிஎம் பேரை பத்தி பேசும் பொழுது அவர் அதுக்கு முன்னாடி அதை மறந்தது மாதிரி அதுக்கு பேரை சொல்றதுக்கு முன்னாடி தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. இது ஒரு ஃபங்க்ஷன்ல நடந்தா பரவாயில்ல, ரெண்டு ஃபங்க்ஷன்லையும் அதே மாதிரி தண்ணி எடுத்து குடிச்சிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டா அடுத்து ரொம்ப யோசிச்சு சொல்ற மாதிரி இந்த ரேவந்த் ரெட்டியோட பேரை வந்து சொன்னாரு. இதனாலதான் மனசுல பகையை வச்சுக்கிட்டு சிஎம் பழி வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அல்லு அர்ஜுனுடைய ரசிகர்கள் சோசியல் மீடியால இதை பத்தி பேசுறாங்க. வேற ஏதோ அவங்களுக்குள்ள வந்து பகை இருக்குது, அதை இப்படி ஒரு ஒரு பெண் இறந்ததை வச்சுட்டு பழி வாங்குறாருன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு ஒரு தேரி என்ன சொல்றாங்கன்னா, அல்லு அர்ஜுன் இவ்வளவு பெரிய ஸ்டார் ஆனதுக்கு காரணம் அங்க இருக்கிற சிரஞ்சீவி குடும்பம். சிரஞ்சீவி தான் வந்து ஆந்திராவில் இருக்கிற ரொம்ப மோனோபோலியா சிரஞ்சீவி குடும்பத்தை தாண்டி வேற யாரும் வளர முடியாது அப்படிங்கிறது எல்லாருமே பேசுற ஒரு விஷயம் தான். அப்படி இந்த சிரஞ்சீவி குடும்பத்தை சேர்ந்த ஒரு அல்லு அர்ஜுனாலதான் அல்லு அர்ஜுன் இன்னைக்கு வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா மாறி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அல்லு அர்ஜுன் இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்ததுக்கு அப்புறம் சிரஞ்சீவி பேரை வெளில எங்கேயுமே சொல்றதே இல்லை. அதெல்லாம் விட உச்சகட்டமா என்ன அப்படின்னா, பவன் கல்யாண் எலெக்ஷன்ல நிற்கும் பொழுது இவரு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்காம அல்லு அர்ஜுன் போய் அந்த நேரத்துல ஒய்எஸ்ஆரை போய் பாக்குறாரு. அவர் நேரடியா சொல்லலைன்னா கூட அவர் போய் பார்க்கும்பொழுது அது பவன் கல்யாணுக்கு எதிரான ஒரு விஷயமா பேசப்பட்டது. அவங்க ஃபேமிலிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அப்பயே பேசினாங்க. ஸோ இப்போ இந்த சிரஞ்சீவி வந்து அல்லு அர்ஜுன் ஃபேமிலிக்கு எதிராக இருக்கிறதுனால இப்படிப்பட்ட விஷயங்களை இன்னும் கொஞ்சம் பூம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வெளிப்படையா சிரஞ்சீவி ஃபேமிலி போய் அல்லு அர்ஜுன் ஃபேமிலியை பாக்குறதும் அல்லு அர்ஜுன் ஃபேமிலி போய் சிரஞ்சீவி ஃபேமிலியை பாக்குறதும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனா உள்ளுக்குள்ள ஃபேமிலி பகை இருக்குது அப்படின்னு இன்னொரு தேரி சொல்லுது. இந்த எல்லா விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன வீடியோ இன்னைக்கு வெளியில வந்து அது எல்லாருக்கும் கண்ணீரை வர வச்சது அப்படின்னா, அந்த இறந்து போனாங்கல்ல ரேவதி அப்படிங்கிற அந்த பெண், அந்த பெண் எதுக்காக இன்னைக்கு இறந்து போனாங்க அப்படின்னா, எதுக்காக படம் பார்க்க வந்தாங்க? முதல்ல ஒன்பது வயசுல ஸ்ரீதேஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன் அல்லு அர்ஜுனுடைய ரொம்ப பயங்கரமான வெறி பிடிச்ச ரசிகர்னே சொல்லலாம். அந்த பையனுக்காக தான் படம் பார்க்க அந்த அம்மா வந்திருக்கிறாங்க. அப்படி வரும் பொழுது கூட்ட நெரிசல்ல தம் பையன் சிக்கி இறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அம்மா இந்த பையன் மேல ஆஹ் நிறைய கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். கோழி குஞ்சை காப்பாத்துறதுக்காக கோழி அது மேல அப்படியே ரெக்கையெல்லாம் விரிச்சிட்டு தீயில மாட்டி இறந்து போயிருக்குன்னு. அதே மாதிரியான சுச்சுவேஷன் தன்னுடைய பையன் வந்து மூச்சு திணறி இறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அம்மா இந்த பையன் மேல அப்படியே கவிழ்ந்து அவங்கள பாதுகாத்திருக்காங்க. அதுலதான் தான் அவனோட உயிரை விட்டுருக்காங்க அப்படிங்கிறது அதுல நடந்த ஒரு சம்பவம். அப்படி யாருக்காக தன்னுடைய உயிரை இழந்தாங்களோ அந்த ரேவதி இப்போ அந்த பையனுக்கு ஒன்பது வயசு அந்த பையனுக்கு மூளைச்சாவு அடைஞ்சு அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான். இதுக்கப்புறம் உயிர் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு ஒரு வீடியோ வைரலா இருக்குது.
அந்த அம்மாவுடைய இறப்புக்கே ஒரு அர்த்தம் இல்லாம போயிருச்சு. என்னதான் ஒன்பது வயசு பையன் ஆசைப்பட்டாலும் ஒரு பையனை கூப்பிட்டுட்டு ஒரு பெண் இப்படி அந்த தேட்டருக்கு வந்திருக்கலாமா? வெறி பிடிச்ச மாதிரி ரசிகர்கள் படம் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதிரியான படங்கள், சூப்பர் ஸ்டாருடைய படங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுமா? இது கண்டிப்பா பொதுமக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு அவசியம். கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம், இல்லை ஓடிடியில பார்க்கலாம். என்ன அவசியம் இப்படி வந்து உயிரை விடுற அளவுக்கு, இது இவ்வளோ பெரிய பேசு பொருளா மாறுற அளவுக்கு அவங்க அன்னைக்கு வந்திருக்கணுமா அப்படிங்கிறது எல்லாருக்குமே எழக்கூடிய ஒரு கேள்வி. பொதுமக்களாகிய நாம இதை கண்டிப்பா சிந்திக்கணும். முதல்ல நம்ம உயிர் முக்கியம், நம்ம ஃபேமிலி முக்கியம். அதனாலதான் இந்த நேரத்துல அஜித்குமார் அவர்கள் தன்னுடைய படங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வர்றதையே அவர் தவிர்க்கிறார். அது மட்டும் இல்லாம கடவுளே அஜித்தேன்னு சமீபத்துல அவங்க ரசிகர்கள்லாம் கத்தும்போது கூட இப்படி சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, உங்க ஃபேமிலியை பாருங்க, இது ஒரு தொழில் தாங்கிற மாதிரி அவர் எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பொதுவாகவே பெரும் புகழடைந்த நடிகர்கள்னா இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ்ல வரும் பொழுது பொதுமக்கள் நிறைய ஆர்வத்தினால கூட்டம் கூடி இந்த மாதிரி மனித உயிரிழப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பெரிய நடிகர்கள்லாம் இந்த மாதிரி வெளியில வராதீங்க, பப்ளிசிட்டிக்காக பண்ணாதீங்க, உங்க படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்காக இந்த மாதிரி வராதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய நடிகர்கள் இதை ஃபாலோ பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஷாருக் கான் இந்த மாதிரி ட்ரெயின்ல ஒருத்தர் டிராவல் பண்ணும்போது ஆஹ் ஒரு ஸ்டேஷன்ல பாம்பேலேருந்து டெல்லி அவர் போகும்போது ஒரு ஸ்டேஷன்ல ஒருத்தர் அது மாதிரி உயிரிழந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஷாருக் கான் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடியே சல்மான் கான் இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகள் வரும்போது ஒரு உயிரிழப்புனால அவரும் இந்த மாதிரி எந்த ஏற்பாடு இல்லாம முன்னறிவிப்பு இல்லாம பப்ளிக் கூட இன்டராக்ட் பண்றது, உள்ளுக்குள்ள வர்றதுங்கிற விஷயத்தெல்லாம் தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை ரொம்ப காலமாவே தமிழ்நாட்டுல ரஜினிகாந்த் இந்த மாதிரி ஃபாலோ பண்றாரு. அஜித் ரொம்ப பர்டிகுலரா சொல்லிட்டே இருப்பாரு, இந்த மாதிரி பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. சினிமாவுக்கு வெறி பிடிச்செல்லாம் நீங்க என்ன ஒரு ஹார்ட் கோர் ஃபேன் ஃபேனெல்லாம் இருக்க வேண்டாம் அப்படின்னு மன்றத்தையே கலைச்சவர். ரொம்ப மிகச்சிறந்த சரியான முன்னுதாரணமா அஜித் இந்த இடத்துல நடந்திருக்காருங்கிறது நம்ம அவருக்கு ஒரு பாராட்டை நம்ம சொல்ல வேண்டிய அவசியத்துல இருக்கும். எல்லா நடிகர்களும் அஜித்துக்கு இதை கத்துக்க வேண்டிய சூழல்ல இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் அல்லு அர்ஜுன் நாங்க பர்மிஷன் வாங்கிட்டு தான் போனோம், முன்னாடியே சொன்னோம் அப்படின்னு சொன்னது பொய்யே, தேட்டர் சைட்ல இருந்து இல்ல பர்மிஷன் எல்லாம் வாங்கலன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி போறதா இருந்தா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போலீஸ்ல இருந்து பர்மிஷன் வாங்கியிருக்கணும். அப்படி போலீஸ் தரப்புல இருந்து எந்த பர்மிஷன் எங்ககிட்ட வாங்கல அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இது சிஎம்முக்கும் அல்லு அர்ஜுனுக்குமான பெரிய வாரா மாதிரி போயிட்டு இருக்குது. இந்த சினிமாக்காரங்கெல்லாம் அல்லு அர்ஜுன் ஒரு நாள் சிறையில இருந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் போய் அவங்க வீட்டுல போய் பார்த்தாங்களே, ஒரு பெண் இறந்து போச்சு, ஒரு பையன் கோமா ஸ்டேஜ் போயிட்டான், அவங்க அப்பா இன்னைக்கு தனி மரம் ஆயிட்டாரு, அந்த குடும்பத்துல யாருமே இல்லை, ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு, சோகம், துக்கம், அந்த குடும்பத்துக்கு இந்த சினிமாக்காரங்க யாராவது போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்ல இருந்து இதுவும் ஒரு கேள்வியா உலா வருது. இதுல மனித உயிரிழப்புகள் ஏற்படாத மாதிரி இனிமே என்ன பண்ண போறோம் வரப்போற காலகட்டங்கள்ல, பொது என்னதான் சட்டம் இருந்தாலும் பொதுமக்களாகிய நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுல சிந்திக்க வேண்டிய விஷயங்களா இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சினிமாவை எவ்வளவு வெறி பிடிச்சி போய் உயிரிழக்கிற அளவுக்கு ஒருத்தவங்க போகணுமா? நடந்துருச்சுன்னு தெரிஞ்சா கூட அந்த நடிகர்கள் எப்படி அவங்க ரியாக்ட் பண்றாங்களே. ஒருத்தர் வாசல்ல ஒரு பெண் இறந்து கிடக்குது, தேட்டருக்குள்ள ஒருத்தர் படம் பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ரொம்ப கேஷுவலா போறாருன்னா அவரு இந்த சமூகத்தை பற்றியும் பொதுமக்களை பற்றியும் தன்னுடைய ரசிகர்கள்னு வெளியில நின்றுட்டு பயங்கரமா பேசி உற்சாகப்படுத்திட்டு அவங்க பணத்தை வாங்கிக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு பெரும் புகழ் அடைஞ்சிட்டு இப்படி பொதுமக்களை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இருக்காங்களே இந்த நடிகர்கள், அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு விருப்பம் இருந்தா தெரியப்படுத்துங்க. நம்ம தொடர்ச்சியாக நல்ல விஷயங்கள் மூலமாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.